தொழில் அப்படின்றது வந்து அப்படியே ஒரு வட்டம் மாதிரி. இந்த சினிமா டயலாக் இருக்குல்ல, எப்போ மேலே இருப்பேன் கீழே போவான், கீழே இருக்கேன் மேலே வருவான்னு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, அந்த முயல் ஆமை ரேஸ் மாதிரி தான். சர்வசாதாரணமாக ஆமை ஜெயிச்சுட்டு போயிடும். ஸோ அப்படித்தான் ஒரு விஷயம் நடந்திருக்குது. தெலுங்கானாவில் பார்த்தீங்க அப்படின்னா குளோபல் ரைஸ் சம்மிட் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் வந்து கடந்த ஜூன் மாதம் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ இது யார் பெருசாக கண்டுக்கலை. ஆனால் தெலுங்கானா கவர்மெண்ட் வந்து இது ரொம்ப சீரியஸாக எடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ரைஸ் அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய ஸ்டேட்ஸில் உள்ள முக்கியமான ரெப்ரசன்டேட்டிவை கூப்பிட்டாங்க. ரெண்டாவது ரைஸ் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாரும் கூப்பிட்டாங்க. மூணாவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஆசியன் கண்ட்ரீஸில் ரைஸ் அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய நாடுகள்லேருந்து சில ரெப்ரசன்டேட்டிவ் வந்து வர வச்சாங்க. குறிப்பாக பிலிப்பைன்ஸு, மலேசியா, இந்தோனேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி நாடுகள்லேருந்து நிறைய ரெப்ரசன்டேட்டிவை கூப்பிட்டாங்க. இதில் கிட்டத்தட்ட 500 பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. சத்தம் இல்லாமல் இது நடந்து முடிஞ்சிருச்சு. இதனோட விளைவு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பெரிய அளவில் நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. தெலுங்கானா எந்த அளவுக்கு ஏற்றுமதிக்காக எவ்வளோ எஃபோர்ட் எடுத்திருக்காங்க, அதில் எவ்வளோ சக்சீடாக இருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. இந்த சம்மிட்டுக்கு அப்புறம் நிறைய நாடுகள்லேருந்து ரைஸ்க்காக என்கொயரிஸ் வந்திருக்குது. ஸோ அதன்படி இவங்க 8 வகையான ரைஸ் சாம்பிளையும் அனுப்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது சாம்பிள் அனுப்பிச்சது மட்டும் இல்லாமல் அந்த நாடுகள்லேருந்து ரெப்ரசன்டேட்டிவ் இங்கே வந்தாங்கல்ல, அவங்கள, அதாவது எக்ஸ்போர்ட்டுக்குன்னு தனியாக வெளிநாட்டிலேருந்து வந்தவங்கள தனியாக கூப்பிட்டு என்னென்ன அரிசி வகைகள்லாம் இருக்குது அப்படின்றத காமிச்சு அதை ஒவ்வொன்றையும் குக் பண்ணி அவங்களுக்கு சாப்பிட்றது கொடுத்துருக்காங்க. ஆன் ஸ்பாட் அவங்க கண்ணு முன்னாடியே குக் பண்ணி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் சில வெரைட்டிஸை வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வெரைட்டிஸ்லேயும் கொஞ்சம் சாம்பிள் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த சாம்பிளை வந்து அவங்க நாட்டில் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுக்கடித்து அவங்க அதே மாதிரியான ரைஸ் வெரைட்டிஸ் வந்து இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு சாம்பிள் அதிகமாக தேவைன்னு கேட்டதுக்கப்புறம் தான் தெலுங்கானா கவர்மெண்ட் திருப்பியும் அவங்களுக்கு சாம்பிள் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க அந்த 8 ரகத்தை. ஸோ இப்போ இதனோட ரிசல்ட் என்ன அப்படின்னா, பிலிப்பைன்ஸில் இருந்து மட்டும் 10 லட்சம் டன் அளவுக்கு அரிசி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் வந்து வந்திருக்குது. இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில் நம்ம ஒரு இண்டிவிஜுவல் எக்ஸ்போர்ட்டர் வந்து ஆர்டர் கிடச்சா எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி டைரெக்டாக பண்ணிட முடியாது, மத்திய அரசோட அனுமதி வேணும். ஸோ மத்திய அரசுகிட்ட வந்து அனுமதி வாங்கியிருக்காங்க, மத்திய அரசு அனுமதி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்ததாக ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், பிலிப்பைன்ஸுக்கு அடுத்து பல ஆசிய நாடுகள்லேருந்து இதே மாதிரி ஆர்டர் வந்து தெலுங்கானாவுக்கு வர ஆரம்பிச்சிருக்குது. உடனடியாக தெலுங்கானா அரசு மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் நிறைய நாடுகளுக்கு வந்து ரைஸ் எக்ஸ்போர்ட் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி என்கொயரிஸும் ஆர்டர்ஸும் வர ஆரம்பிச்சிருக்குது. நான் உங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு ப்ராப்பராக பண்ணுறேன். ஆனால் நாங்கள் எந்தெந்த நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்றத ஓப்பனாக ப்ரெஸ்ஸுக்கோ வெளியிலேயோ எங்கேயும் சொல்ல வேண்டாம். ஸோ இந்த எக்ஸ்போர்ட் அப்படின்றது வந்து ஒரு கவர்மெண்ட்டே பண்ணுறதுனால அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மத்திய அரசு இதை வந்து அக்ரி பண்ணிட்டாங்க. ஏன் இந்த மாதிரி தெலுங்கானா சொன்னாங்க அப்படின்னா, இதே மாதிரியான வெரைட்டிஸை கல்டிவேட் பண்ணி சப்ளை பண்ணக்கூடிய மற்ற ஸ்டேட்ஸ் வந்து காம்படிஷனுக்கு வருவாங்க அப்படின்றதுனால மத்திய அரசு இதை வந்து வெளியில் சொல்ல வேண்டாம்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இந்தியாவில் ரைஸ் அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய தமிழ்நாடு உட்பட பல ஸ்டேட்ஸ் வந்து இந்த அரிசி வகைகளை வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதே நேரத்தில் எக்ஸ்போர்ட்டும் பெரிய அளவு ஆகிட்டுருக்குது. ஸோ இது நமக்கு எதை காட்டுது அப்படின்னா, தெலுங்கானாவில் கிடைக்கக்கூடிய அரிசியை வந்து பிலிப்பைன்ஸ் உட்பட பல்வேறு ஆசிய நாடுகள் வாங்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது. ஸோ இதை ரைஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ரைஸ் பிஸ்னஸில் இருக்கவங்க தெலுங்கானாவில் என்ன மாதிரி ரைஸ் விளையுது, ஏற்றுமதி எந்த மாதிரி ரைஸ் ஆகுது அப்படின்றத மேட்ச் பண்ணாங்க அப்படின்னாலே எந்த ரைஸ் எக்ஸ்போர்ட் ஆகுது அப்படின்றத ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். அந்த ஃபீல்டு இருக்கிறதுனால அவங்க புரிஞ்சுக்கிறது ஈஸி. ஸோ கரெக்டாக இந்த ஆசிய நாடுகளுக்கு ஃபோக்கஸ் பண்ணும்போது நாமளும் இதில் சின்னதாக ஒரு பார்ட்டிசிபேஷன் கொடுக்கலாம். நமக்கு வந்து 10 லட்சம் டன் 20 லட்சம் டன்லாம் ஆர்டர் கிடைக்காது, ஒரு கவர்மெண்ட் கிடைக்கிற மாதிரி நமக்கு கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி பெரிய அளவில் ரைஸ் இங்கேருந்து ஆசிய நாடுகளுக்கு போகும்போது அதே ரூட்டை நம்ம ஃபாலோ பண்ணி போனோம் அப்படின்னா நமக்கும் சில ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.